இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
12வது வகுப்பு படிக்கிற சுசீந்திரன் டிஜிட்டல் கல்வியறிவு எவ்வாறு வாழ்நாள் திறன்களுக்கு பயன்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்கார். பல விதத்தில் பயன்பட முடியும். நீங்கள் படிக்கிற மாணவர்கள் ஒன்று ரெண்டு சின்னதாக வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். இப்போது நாங்கள்லாம் படிக்கும்போது நான் பேச்சு போட்டிக்கு போயிருக்கேன். பேச்சு போட்டிக்கு போகும்போது அதில் வந்து அண்ணல் காந்தி புரட்சியாளரா, இது வந்து ஒரு கேள்வி. எங்களுக்கு வந்து பேச்சு போட்டிக்கு தலைப்பு அதுதான். அப்போது புரட்சின்னு சொல்லி நினைக்கும் போது எல்லாரும் ஆயுதமேந்தி புரட்சி, இதில் தான் புரட்சி புரட்சின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் காந்தியடிகள் வந்து கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னு சொல்லி நாமக்கல் கவிஞர் பாடினார். அது மாதிரி ஒரு நான் வயலன்ஸ், அகிம்சை அப்படிங்கிறத மிகப்பெரிய ஆயுதமாக வந்து பயன்படுத்தினார். அப்போ இந்த அகிம்சை மிகப்பெரிய ஆயுதமாக பயன்படுத்துவதற்கு அவருக்கு எப்படி சிந்தனை வந்தது? இது எல்லாம் வந்து ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றா பல நூல்களை வந்து நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். புஸ்தகங்களை தேடி தேடி படிக்கணும் அந்த காலத்தில். ஆனால் இப்போ டிஜிட்டல் ஏஜ்னு சொல்கிறோமே, இதில் என்ன வசதி உங்களுக்கு இருக்குது? நீங்கள் உடனடியாக வந்து வாஸ் காந்தி ரெவல்யூஷனரி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். What was his revolution அப்படின்னு கேள்வி கேட்கலாம். What instrument he made use of to achieve this revolution அப்படின்னு கேள்வி கேட்கலாம். இந்த மூணு கேள்வியை வந்து நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா கூகுளில் வந்து உங்களுக்கு பல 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 விடைகள் வந்து கிடைக்கும். ஒரு நொடியில் வந்து உங்களுக்கு தேவையான தகவல்கள் அத்தனையும் வர்றோம். இதுதான் டிஜிட்டல் ஏஜில் உள்ள அட்வான்டேஜ், எங்களுக்கு இல்லாத ஒரு அட்வான்டேஜ். ஆனால் அதே சமயம் இதில் பல தேவை உள்ளதும் பல தேவை அற்றதுமா எல்லாமே வந்து விழும். அதில் வந்து நீங்கள் வந்து பகுத்து ஆராய்ந்து எது நமக்கு தேவைன்னு சொல்லி பார்த்துக்கணும். இது ஒரு சின்ன உதாரணம் உங்கள்கிட்ட சொன்னேன். இன்றைக்கி கோர்ட்டில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து லாயர் வந்து தன்னுடைய வழக்கை வந்து எடுத்து செல்லணும்னா பிரசிடென்ட்னு ஒன்று சொல்லுவோம். இந்த மாதிரியான சூழ்நிலை, இந்த மாதிரியான வழக்கு முன்பும் நடந்திருக்கிறது, அதில் இப்படிப்பட்ட தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன, இந்த காரணங்களினால் வழங்கப்பட்டிருக்கின்றன சொல்கிறதுக்கு நிறைய புஸ்தகம் படிக்கணும். இன்னும் படிக்கிறாங்க. புஸ்தகம் படிக்கிறத விட்டுறவே கூடாது. டிஜிட்டல் வந்துருச்சுன்னு சொல்லி புஸ்தகம் படிக்கிறத விட்டுறக்கூடாது. ஆனால் டிஜிட்டல் ஏஜ் ஹெல்ப்ஸ் you. எப்படி உதவி செய்யுது? ஓரிடத்தில் அமர்ந்து பல விதமான கருத்துக்கள், முரண்பாடுகள், முரண் நீக்கும் வழிமுறைகள், இது எல்லாமே வந்து நம்ம ஆழ்ந்து படித்தோம் என்றால் ஒரு நொடியில் ஒரு நிமிடத்தில் நம் கைக்கு வருகின்ற வசதியை இந்த தொழில்நுட்பம், இந்த டிஜிட்டல் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இது இன்று உள்ள மாணவர்களுக்கு அல்லது தொழில் முனைவோருக்கு அல்லது வேலை செய்பவர்களுக்கு எல்லாருக்குமே இது மிகப்பெரிய வரப்பிரசாதம். சரியா?
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.